நம்ம தமிழ் சினிமாவில் டைரக்டர் lokesh kanagaraj உடைய டைரக்ஷனில் ஒரு மூவி வருது அப்படின்னா அதில் வந்து நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். Because ஒரு ஐகானையே வந்து அவர் கிரியேட் பண்ணிட்டார். பட் ஆனால் தொடர்ந்து பல சரிவுகளை சந்திச்சுட்டு வராரு அப்படின்ற மாதிரி தான் கருத்தாக இருக்குது. அதாவது விஜய் சார் நடிப்பில் leo படத்தில் ஃப்ளாஷ்பேக் வந்து கொஞ்சம் சொதப்பிட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த coolie படத்தில் ஃப்ளாஷ்பேக் நல்லா இருக்குது, ஃப்ளாஷ்பேக்கை தவிர வேறு எதுவுமே வந்து அவ்வளோ சிறப்பாக இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சில விமர்சனம். ஆக மொத்தத்தில் ஒரு ஒரு சைடு வந்து அவர் கொஞ்சம் சறுக்கிக்கிட்டே வராரு அப்படின்றது தான் ரசிகர்களுடைய கருத்தாக இருக்குது. லோகேஷை பொறுத்த வரைக்கும் இப்போ தமிழ் சினிமாவில் இருக்கும் டாப் டேரக்டர்ஸில் ஒருத்தர் இல்லையா? இவருடைய படம் அப்படின்னாலே வந்துட்டு அதில் கண்டிப்பாக வந்து என்டர்டெயின்மெண்ட் இருக்கும், மக்களுக்கு வந்துட்டு ஒரு சூப்பர் குட் மூவியாக ஃபீல் பண்ண வைப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் ரசிகர்கள் வராங்க. பட் ஆனால் இந்த கருத்து இதே போல் தொடர் சரிவுகளால் மாறுபடுமா அப்படின்னு வந்து கேட்டால் கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கப்புறம் வந்து அவருடைய டைரக்ஷனில் கைதி 2 படம் தான் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அந்த படத்துலையாவது இதில் விட்டது எல்லாத்தையும் வந்து பிடிச்சி அவருடைய ஐக்கானை திரும்ப பெறணும் அப்படின்றது தான் ரசிகர்களுடைய கருத்தாக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.